Hi friends, welcome to Yalini Sanjay official. இன்றைக்கி முட்டை குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தேவையான அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்தியாச்சு. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ வந்து வடகம் சேர்த்திக்கலாம். தாளிப்பு வடகம் இது போட்டால் மணமாக இருக்கும், அதுக்காக இது. இப்போ பெரிய வெங்காயம் ஒரு ஒரு அரை வெங்காயம் இருக்குது, அதை சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா குருமாவுக்கு வந்து சட்னி எப்படி அரைக்கிறதுனா ரெண்டு ரெண்டு பல்லு தேங்காய், பூண்டு, இஞ்சி, ரெண்டு பெரிய வெங்காயம். நம்ம வந்து பெரிய வெங்காயம் கொஞ்சம் நிறைய சேர்த்திக்கலாம். ஏன்னா கிரேவிக்கு அதான் சூப்பராக இருக்கும், குருமாவுக்கு சூப்பராகவும் இருக்கும். அதனால் வந்து பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் வந்து முழுசாக சேர்த்திக்கிட்டேன். பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துடுச்சு. பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்குது. இந்த அளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சட்னி பாருங்கள் அரைச்சி வச்சுட்டு வச்சுருக்கேன். இதை பார்த்திங்களா, தேங்காய் தேங்காய் பெரிய வெங்காயம். எப்பயுமே நம்ம கறி குழம்புக்கு எப்படி சேர்த்துருப்போமோ அதே மாதிரி வந்து இதுலேயும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு இதில் சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திக்கலாம்.
என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
போதும்யா?
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
இது என்ன குழம்பு?
முட்டை குருமா சாமி.
குருமாவா?
ம் முட்டை குழம்பு இது கிரேவி மாதிரி. கிரேவியும் இல்லை குருமாவும் இல்லை, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சரியா?
ம், வாசம் அடிக்குது இப்பயே.
நான் பார்த்தீங்களா வாசம் அடிக்குதா?
இது என்ன சட்னி?
அதான் சாமி, நம்ம கறி குழம்புக்கெல்லாம் சாந்து அரைப்போம்ல கறி குழம்புக்கு, அந்த மாதிரி.
ம், ஆமா,
இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்தியாச்சு, உப்பு சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா வந்து இது வந்து கொதிக்கணும்.
பாயாசம் மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம், பாயாசம் மாதிரி ஆயிடுச்சு. நல்லா இது கொதிச்சு அந்த பச்சை வாசம் போகணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கொதிச்சு அது எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஊற்றின எண்ணெய் நல்லா திரண்டு மேலே வரும். அந்த அளவுக்கு கொதிக்க வச்சுக்கலாம்.
What's your problem?
நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முட்டை குருமா மசாலா சேர்த்திக்கலாம்.
முட்டை குருமா மசாலா.
மசாலா சேர்த்தியாச்சு. கறி கொடுத்துக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துட்டு நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். அதுங்காட்டி இடையில வந்து நம்ம முட்டையை வந்து பீஸ் போட்டுக்கலாம். பீஸ் போடுறதுனா பெருசு பெருசாக பீஸ் போடுறதில்ல, கீரல் போட்டுக்கிறதுக்கு பேர் தான் பீஸ் போடுறதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். கீரல் போட்டுக்கலாம்.
டேய்.
எண்ணெய் நல்லா திரிஞ்சு மேலே வரணும். அந்த கொதிப்பில் வந்து எண்ணெய் திரிஞ்சு மேலே வரணும். மூடி வச்சு கொதிக்கட்டும். இப்போ வாங்க முட்டையை கீரல் போட்டு எடுத்துக்கலாம். முட்டையை பார்த்தீங்க அப்படின்னா வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கீரல் போட்டுக்கலாம். ரொம்ப பெருசாலாம் போட வேணாம். இப்படி பார்த்தீங்கன்னா இந்த ப்ளஸ் குறி மாதிரி போட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து முட்டை வெந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை நம்ம காரம் ஊற்றணும் பார்த்தீங்களா, அந்த சாந்து ஊற்றணும் பார்த்தீங்களா, அதை போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். அதுக்காக வந்து இப்படி கீரல் போட்டுக்கிறேன். அப்படி கீரல் போட்டு எடுத்துக்கலாம். எல்லா முட்டையுமே கீரல் போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த முட்டையை வந்து அந்த குழம்புல போடும்போது வெந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த வந்து அந்த குழம்பு வந்து உள்ளே நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அதாவது குழம்புல வந்து நல்லா வந்து அதை இழுத்துக்கும். அதுக்காக தான் அந்த கீரல். இப்போ வந்து குழம்புல வந்து சேர்த்திக்கலாம், முட்டையை சேர்த்திக்கலாம். வாங்க நல்லா குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா சுண்டி போயிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு கிரேவி பதத்துக்கு வரணும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு கலரி கலரி கொடுத்துட்டு முட்டையை வந்து உள்ளே போட்டுக்கலாம். வா கொதிக்குதுடா.
அம்மா,
சிம்மில் வச்சுருக்கேன், சிம்மில் வச்சுட்டேன் பார்த்துக்காத. இப்போ வந்து முட்டையை ஒவ்வொன்றா சேர்த்திக்கலாம் நம்ம.
எனக்கு நானே பயமா இருக்கு. அது எப்படி கட்டி சுத்த ஒரே எனக்கு பயமா இருக்கு.
ம் உனக்கு பயமாக இருக்கும். இப்போ வந்து முட்டையை சேர்த்திக்கலாம். ம்
ரொம்ப பயமா இருக்கு.
ம் போடுங்க.
நல்ல கலரா இருக்கீங்க, சும்மா தக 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 தகன்னு மின்றீங்க.
என்னடா முட்டையை போடவே பயந்துக்கிற? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கிளறி கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து குழம்புல கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
டஃபாக பண்ணிக்கலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
டஃபாக பண்ணிக்கலாம்.
இரு இரு. ம் ஓகே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும் இதில்.
Five months.
ஆமாம், five minutes five minutes
Five minutes.
இதிலே நல்லா கொதிக்கட்டும். அந்த முட்டைக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரம் அரைச்சி ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த காரமெல்லாம் பார்த்து அதில் இறங்கும். அந்த அப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கிட்டால் போதும். நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இறக்கிக்கலாம். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு கொதிச்சிருக்குன்ட்டு பார்த்தீங்களா? நல்லா வந்து முட்டை வந்து இந்த சட்டியில் வெந்து வந்துடுச்சு. வாசமாகவும் இருக்குது. இப்போ இந்த டைமில் என்ன பண்ணணும்னா கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். ஆட்டா வீசமே
எனக்கு பயமா இருக்கு.
கொத்தமல்லி இலையை தூவிக்கலாம்.
அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சுங்க. கொத்தமல்லி இலையை தூவியாச்சு. இதுக்கு மேலே சாப்பிட வேண்டியதா. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா.
Yalini Sanjay official subscribe பண்ணுங்கள். ஓகேங்க, டாடா, பை பாய்.
டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.